தமிழ்நாட்டின் கல்வி மரபையும் சமூக நீதியையும் மொழி அடையாளத்தையும் பாதுகாக்கும் தலைவர், மாநில சுயாட்சி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, உங்களின் பலத்த கரவொலியுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாட்டின் தலைமை ஆசிரியர், நாட்டிற்கே மாநில உரிமை, சமூக நீதிக்கான வழிகாட்டி, தாயுமானவர் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதின் மும்மொழி கொள்கைக்கு எதிரான குரல் எழுப்பி களத்தில் நின்று இளைய தலைமுறையினரின் பாதுகாப்பிற்காக என்றும் நிற்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் விழா மேடைக்கு அன்புடன் வரவேற்கிறோம். We extend a warm welcome to Honorable Thiru Digvijay Singh, former Chief Minister of Madhya Pradesh, Chairman, Parliamentary Standing Committee on Education, கல்வி மற்றும் சமூக நீதிக்காக எப்போதும் குரல் கொடுத்து வரும் மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர்களின் வாழ்வாக அவர் தம் உணர்விற்கு ஒளியாக திகழ்வது தமிழ்மொழி. அத்தகைய ஒப்புயர்வற்ற உயர்தனி செம்மொழியாம் தமிழ்மொழியை வணங்கி நிகழ்ச்சியின் தொடக்கமாக
இந்த சிறப்பான விழாவிற்கு தலைமையேற்றுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முத்தமிழறிஞர் கலைஞர், அன்பில் தர்மலிங்கம் தாத்தா, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் Anbil poyyamozhi மாமா, இந்த கொள்கை நட்பின் தொடர்ச்சியாக தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபது எனும் இந்த மதயானை நூல் வெளியீட்டு விழாவில் வரவேற்புரையாற்ற வாய்ப்பளித்ததற்கு அவருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்கின்ற சூழ்ச்சிக்கான காரணத்தை இந்த நூல் அம்பலப்படுத்துகின்றது. விஸ்வகர்மா என்ற பெயரில் குலக்கல்வி திட்டத்தை நுழைக்கும் ஆர் எஸ் எஸ் தந்திரத்தை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது. அது மட்டுமல்ல, மக மகளிர், திருநர், மாற்றுத்திறனாளிகளுடைய கல்விக்காக எந்த ஒரு சிறப்பு அம்சமும் இந்த புதிய கல்வி கொள்கையில் இடம்பெறவில்லை. Thank you sir. தமிழ்நாட்டு அரசு பள்ளியில் தாய்மொழி வழி வழிக்கல்வி பெற்று நிலாவை கையருகே அழைத்து வந்த விஞ்ஞான தமிழர், இந்திய விண்வெளி ஆய்வு மையத்துடைய முன்னாள் இயக்குனர் பத்மஸ்ரீ திரு மயில்சாமி அண்ணாதுரை அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இங்கே வந்திருக்க
திருச்சி மாநகரின் அடையாளமாம் திருச்சி மலைக்கோட்டை நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டின் பள்ளிக்கல்வியின் அறுபது ஆண்டுகால வரலாற்றில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்றி ஆறு சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். எல்லோருக்கும் எல்லாம் எனும் திராவிட மாடல் அரசின் சாதனையால் இந்த வரலாறு படைக்கப்பட்டுள்ளது. இருபது லட்சம் பிள்ளைகளின் வயிற்று பசி முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மூலம் கொடுக்கப்படுகிறது. தற்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் புத்தகத்தினை திரு திக்விஜய் சிங் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஜஸ்டிஸ் திரு கோபால கவுடா அவர்கள் புத்தகத்தினை பெற்றுக்கொள்கிறார்கள். பத்மஸ்ரீ டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் புத்தகத்தினை பெற்றுக்கொள்வார்கள்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் புத்தகத்தை பெற்றுக்கொள்வார்கள். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். மூன்று தலைமுறையாக முத்தமிழறிஞர் கலைஞரின் விசுவாசிகள், இரண்டு தலைமுறையாக கழக தலைவர் தளபதியின் தளபதிகள், இளைய தலைமுறை இளம் தலைவரின் நினைவர்கள் இதோ வழங்குகிறார்கள். மதம் கொண்ட யானையை அடக்கும் திறன் கொண்ட அங்குச.
தமிழில் அங்கேயே மொழிபெயர்த்தது. தமிழில் வேறு மாதிரி இருப்பதை அங்கங்கே காண முடிகிறது. மோசமான மொழிபெயர்ப்பை தாண்டி.
Is a fundamental right in respect of the right to education. The contents and parameters is to be determined considering Articles forty-one, forty-five and forty-six of the Directive Principles of the State Policy, which are
தன் மார்பின் மீதே ஒரு வேல் பாய்ந்திருப்பது கண்டு மகிழ்ந்து அதனை பறித்து பகையை எரித்து விடுகின்றான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நான் வாழ்வதற்கு என்னுடைய தந்தைக்கு நான் கடன்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் நன்றாக வாழ்வதற்கு என்னுடைய ஆசிரியருக்கு நான் கடன்பட்டிருக்கின்றேன். என்னுடைய அரசியல் ஆசிரியர் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும், என்னை ஆளாக்கியிருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள், என்னுடைய பேராசிரியர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாரும் சமம், எல்லாரும் இங்க வந்து உட்காருங்க, இது சாதி மதம்லாம் கிடையாது, இங்கே படித்தவனுக்கு தான் இங்கே உண்டு வேலை, உட்காருங்கன்னு என்று சொல்லி இப்படி கட்டமைத்து அதை பகுத்தறிவோடு அவர் பேசினார் பார்த்தீங்களா? அந்த கருத்தை பொறுத்து கொள்ளாமல் அன்னைக்கே சொல்றாங்க கலைஞருடைய தலையை சீவ வேணும், என் தலையை நானே சீவலைன்னு சொன்னார் தமிழ். அவரு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டார். இன்றைக்கு அதே போன்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொண்டு போய் நீ கொடுக்குற அந்த ரெண்டாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி ஆனாலும் சரி எனக்கு அது தேவையில்லை, அந்த ரெண்டாயிரம் கோடியை ஒத்துக்கிட்டு நான் என்னுடைய தமிழ் சமுதாயத்தை ரெண்டாயிரம் ஆண்டுகள் பின்பு நான் எடுத்து செல்வதற்கு நான் தயாராக இல்லை என்று சொன்னார் பார்த்தீங்களா? இப்போ அவங்களுக்கு கன்ஃபியூஷன் அவங்களுக்கு.
பிரச்சனை விவாதத்திலே இருக்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்து நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழி நம்முடன் இருக்கின்றது. உலக மொழியான ஆங்கிலம் இருக்கிறது.
இந்த இரண்டு மொழிகள் நம்மை வாழ வைக்க, வளர வைக்க, இந்தியாவும் உலகமும் இணைப்புக் கொள்ள இது போதும் என்பது என்போன்றாரின் கருத்தாகும்.
நான் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் குவித்த போது நாங்கள் சொன்ன வார்த்தை இந்தி ஒழிக என்பது அல்ல, கட்டாய இந்தி ஒழிக என்பதுதான்.
புதிய கல்விக் கொள்கை.
புதிய கல்விக் கொள்கை.
The language war, Hindi imposition debate, whatever you want to call it.
Hindi பேசாத மாநிலங்களில் ஆறாம் வகுப்பு முதல் ஹிந்தி மொழி கட்டாயம் என கஸ்தூரி ரங்கன் குழு பரிந்துரை செய்துள்ளது.
So till they accept
Stalin என்னும் நான். தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்விக் கொள்கை அல்ல, அது காவி கொள்கை. திராவிட இயக்க தீரர்களே, மொழிப்போர் வீரர்களே, உங்கள் தியாகம்தான் இன்றைக்கும் எங்களை இயக்கிக்கிட்டு இருக்கு.
அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
அன்புள்ள தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது எனும் மதயானை நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, இது புத்தக வெளியீட்டு விழாவா இல்லை உரிமை குரல் எழுப்பும் கூட்டமானு கேட்க தோணக்கூடிய அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தை எல்லாரும் பாராட்டுகிற வகையில் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறாங்க. இதை பார்க்கிறப்போ அளவில்லா மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு ஏற்படுது. ஏன்னா எங்க குடும்பத்துக்கும் அன்பில் குடும்பத்துக்குமான நட்பு என்பது மூன்று தலைமுறையான நட்பு. தலைவர் கலைஞர் அன்பில் தர்மலிங்கம், நான் Anbil poyyamozhi, Udhayanidhi Anbil magesh. இந்த நட்பு தொடருது.
தந்து கொண்டிருக்கிறார்கள். மாநில உரிமையை கல்வியில் காத்து ஒன்றிய திணிப்பை மீறி நிற்கும் நம் அரண் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த இனிய விழாவில் பங்கேற்பதற்காக இந்த அரங்கத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர் இதோ எல்லோருக்கும் எல்லாம் எனும் மகத்தான ஆட்சி நடத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த விழாவில் பங்கேற்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வரவேற்று மகிழ்ந்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
உன் பேரை சொன்னால் சுவாசம் முழுதும் சுகமா.